Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, தீட்டு. நண்பரோட பொண்ணோட கல்யாணத்தை இந்த நண்பர் எப்படி தீட்டு இல்லாமல் அழகாக நடத்தி முடிச்சாருங்கிறது தான் இந்த கதை. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, கேட்போமா? தீட்டு. என் நண்பன் அருணாச்சலம் மகளுக்கு 2019 பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாலக்காட்டில் திருமணம். அதற்காக நானும் என் மனைவி சரஸ்வதியும் பெங்களூரிலிருந்து கிளம்பி 9ஆம் தேதி பகல் 1 மணிக்கு பாலக்காடு சென்றடைந்தோம். இந்திரபிரஸ்தா ஹோட்டலில் அருணாச்சலம் எங்களுக்கு அறை ஒதுக்கியிருந்தான். அன்று மாலையில் நானும் சரஸ்வதியும் மலம்புழா அணைக்கு செல்வதாக பேசி வைத்திருந்தோம். 3 மணிக்கு என் மொபைல் சினுங்கியது. அட அருணாச்சலம், மொபைலை எடுத்தேன். டேய் கண்ணா, ஹோட்டலுக்கு வந்துட்டியா? ஆமாம். எப்படிடா இருக்க? கல்யாண ஏற்பாடெல்லாம் ஜோரா? மச்சி, எல்லாம் நல்லா தான் போகுது. ஆனால் ஒரு பெரிய பிரச்சனைடா, நேரில் தான் சொல்ல முடியும். நான் உன்னை உடனே பார்க்கணும். நீ தான் வித்தியாசமாக ஏதாவது ஒரு நல்ல ஐடியா கொடுப்ப. 10 நிமிஷத்தில் உன்னை வந்து பார்க்கிறேன். மொபைலை துண்டித்தான். அருணாச்சலமும் நானும் 80களில் அகமதாபாத் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் ஒன்றாக வேலை செய்தோம். இருவரும் ஒரே அறையை பகிர்ந்து கொண்டோம். அவனுக்கு சொந்த ஊர் பாலக்காட், நான் திருநெல்வேலி. அவன் IIM ப்ரொஃபஸரிடம் செக்ரட்டரியாக இருந்தான். பாலக்காட்டின் புத்திசாலித்தனம் அவனிடம் தெரிக்கும். அப்போது அவன் தன்னுடன் வேலை செய்த ரமாதேவி என்கிற கன்னட பெண்ணை காதலித்துக் கொண்டிருந்தான். நான் அரை நண்பன் என்பதால் அவர்கள் காதலை பற்றி அடிக்கடி என்னிடம் பீற்றிக் கொள்வான். இருவரும் மச்சி, பங்காளி, வாத்தியாரே, போடா வாடா என்றுதான் பேசிக்கொள்வோம். சிகரெட்டை பகிர்ந்து கொள்வோம். கோபம் வந்தால் அசிங்கமாக திட்டியும் கொள்வோம். நடுவில் எனக்கு பெங்களூரில் ஒரு நல்ல வேலை கிடைத்ததால் நான் அகமதாபாத்தை காலி செய்து கொண்டு பெங்களூரு வந்துவிட்டேன். அதன் பிறகு ஸ்ரீரங்கத்தில் சரஸ்வதியை முறையாக பெண் பார்த்து நான் மணந்து கொண்டேன். அருணாச்சலம் ரமாதேவியை திருமணம் செய்து கொண்டான். அவர்களுக்கு சீனியர் சிட்டி அடிப்படையில் IIM கேம்பஸிலேயே வீடு அலாட் செய்தார்கள். நாங்கள் இருவரும் அவ்வப்போது தொடர்பில் இருந்தோம். தன் ஒரே மகளை அருணாச்சலம் நன்கு படிக்க வைத்தான். அவளுக்கு தான் இப்போது கல்யாணம். மும்பை ரிசர்வ் பேங்கில் வேலை செய்கிறாள். 3 வருடங்களுக்கு முன்பு அகமதாபாத்தில் நடந்த அருணாச்சலத்தின் 60ஆம் கல்யாணத்திற்கு நானும் சரஸ்வதியும் போயிருந்தோம். அப்போதுதான் ரமாதேவியும் சரஸ்வதியும் அறிமுகமானார்கள். ரமாதேவி IIM ஓய்வு பெற்றதும் அருணாச்சலம் தன் சொந்த வீடான பாலக்காட் தொண்டிக்குளத்திற்கு குடிபெயர்ந்தான். தொண்டிக்குளம் ஒரு அக்ரஹாரம். அந்த காலத்து ஆசாமிகள் அதிகம் என்பதால் கட்டுப்பாடுகள் அதிகம். அடுத்தவர்கள் வீட்டு விஷயத்தில் தலையீடும் அதிகம். இதை அருணாச்சலம் அடிக்கடி என்னிடம் போனில் சொல்லி அங்கலாய்ப்பான். அரைக்கதவு தட்டப்பட நான் எழுந்து சென்று கதவை திறந்தேன். அருணாச்சலம் உள்ளே வந்தான். என்னை கட்டிப்பிடித்து குசலம் விசாரித்தான். சரஸ்வதியிடம் நலம் விசாரித்தான். சோஃபாவில் அமர்ந்து கொண்டான். சரி, என்னடா இப்ப பெரிய பிரச்சனை? இல்லடா, முந்தானேத்து எங்க தெருவில் ஒரு 82 வயது கிழவி குளிக்கும்போது பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து அவ தலையில பெருசா அடிபட்டுருச்சு. hospital ல அவ இப்ப ரொம்ப சீரியஸா இருக்கா.
சரி, அதுக்கு என்ன இப்ப? அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் பொண்ணு கல்யாணம் நின்று போகும்னு வயசான தொண்டிக்குளம் ஐயருங்க என்னை பயமுறுத்துறாங்கடா. அந்த கிழவிக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? அவ வீட்லையா உன் மகளுக்கு கல்யாணம்? கிழவிக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. கல்யாணம் வடகன்த்ரா கௌரி சங்கர் கல்யாண மண்டபத்துல நாளை நடக்கணும். அது தொண்டிக்குளத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தள்ளி. அடப்பாவி, அப்ப எதுக்கு அவங்க உன்னை காப்ரா பண்றாங்க? அந்த கிழவி எனக்கு தாயாதி முறையாம். அதனால அவ செத்துட்டா எனக்கு தீட்டாம். நாளைக்கு காலையில 9 மணில இருந்து 10:30க்குள்ள முகூர்த்தம். இப்ப சனி பகல் 3:30 மணி. இன்னமும் 20 மணி நேரம் அவ உசுர தாங்கணும் கண்ணா. எனக்கு பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்கணுமேன்னு ரொம்ப கவலையா இருக்கு. இது என்னடா புது தலைவலி? சரி, இதை நாம பதட்டப்படாம ரொம்ப கெட்டிக்காரத்தனமா ஹேண்டில் பண்ணணும். எந்த காரணத்தை முன்னிட்டும் உன் பொண்ணோட கல்யாணம் மட்டும் தடப்படக்கூடாது. ஒருவேளை அந்த கிழவி இறந்தாலும் சரி. சரி, இப்ப அந்த கிழவி எந்த hospital ல இருக்கா? அவளோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் யாரு கூட இருக்கா? வெல்கேர் hospital லடா. அவளுக்கு 35 வயசுல ஒரே ஒரு பேரன் மட்டும் இருக்கான். அவன் தான் அவ கூட இருக்கான். அவன் எங்க வேலை செய்கிறான்? அவன் வேலைக்கே போறதில்ல, எப்பவும் மப்புல தான் இருப்பான். சரி, நாம உடனே கிளம்பி hospital க்கு போகணும். இனிமே நான் இதை ஹேண்டில் பண்ணுகிறேன். நீ நிம்மதியா கல்யாண வேலைகளை போய் பார். உடனே கிளம்பு. நம்ம IIM நண்பர்கள் யார் யார் வந்திருக்காங்க? ஜெயராமன், குமார், சிவகுமார், தியாகு வந்தாச்சு. சுந்தரும் ராஜுவும் இன்னைக்கு ராத்திரி வருவாங்க. சரி, நீ இப்ப எதுல வந்திருக்க? சாண்ட்ரோ கார்ல. மலம்புழா அணை விசிட் இன்றைக்கு கிடையாது என்கிற உண்மை புரிய சரஸ்வதி என்னை சோகமாக வழி அனுப்பினாள். hospital சென்றடைந்து காரிலிருந்து இறங்கியதும் எங்களை நோக்கி அந்த பாட்டியின் பேரன் ஓடி வந்தான். அவனை எனக்கு அருணாச்சலம் அறிமுகம் செய்தான். அவன் பெயர் கேசவன். வெகுளியான முகம். 4 நாட்கள் தாடியுடன் ஒடிசலாக இருந்தான். அவனுடன் அங்கிருந்த டியூட்டி டாக்டர் மேத்யூவை சென்று பார்த்தோம். அருணாச்சலம் என்னை டாக்டரிடம் அறிமுகப்படுத்தி வைத்தான். டாக்டர், நீங்க தான் எப்படியாவது அந்த பாட்டியை பிழைக்க வைக்க வேண்டும். எவ்வளவு செலவானாலும் சரி. ஷியோர் மிஸ்டர் கண்ணன், எல்லா பேஷண்ட்டுகளையும் உயிர்ப்பிப்பது தானே எங்கள் தொழிலே. Let's hope for the best. Any emergency உடனே கேசவனை காண்டாக்ட் செய்யுங்க டாக்டர். அங்கிருந்து கிளம்பி நானும் அருணாச்சலமும் கௌரி சங்கர் கல்யாண மண்டபம் சென்றோம். பெண் வீட்டு சாமா சாஸ்திரிகளிடம் என்னை அறிமுகப்படுத்தி கொண்டேன். தாயாதி உறவு தீட்டு ஆகவே ஆகாது. அந்த பாட்டி உசுறு போகாம மட்டும் பார்த்துக்கோங்க. கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நான் நடத்தி வைக்கிறேன். சும்மா எங்களை பயம்புறுத்த வேண்டாம். நாமெல்லாம் மட்டும் பிராமணனாலா நடந்துக்கிறோமா என்ன? முதல்ல நாம யாரும் சந்தியாவதனமே ஒழுங்காக பண்றதே இல்லை. பிச்சை எடுத்து எவனும் சாப்பிடுவதில்லை. நீங்க மாப்பிள்ளைக்கு காசி யாத்திரை பண்ணுகிற லட்சணம் எங்களுக்கு தெரியாதா? மாப்பிள்ளையிடம் ஒரு குடையை கொடுத்து காசிக்கு போய்விட்டு வந்துவிட்டான் என்று ஒரு 5 அடிகள் நடந்துவிட்டு வருகிற மாதிரி உங்கள் வசதிக்கு மாற்றிவிட்டீர்களே. சமாவர்த்தனம் சாஸ்திரப்படி அதற்கு உண்டான பூஜைகள் எல்லாம் செய்துவிட்டு மாப்பிள்ளை உண்மையாகவே காசிக்கு போய்விட்டு வர வேண்டும். அதற்கு ஸ்நாகதன் என்று பேர். அதாவது பிரம்மச்சாரி கல்யாணத்துக்கு ரெடி என்று அர்த்தம். அவன் கிரகஸ்தாஸ்மரத்துக்கு தயாரான பிறகுதான் ஒரு பிரம்மச்சாரிக்கு கல்யாணமே நடக்க வேண்டும். ஆனால் இதை எங்கே நீங்க இப்போ கடைபிடிக்கிறீங்க? சாஸ்திரிகள் என்னை கோபத்துடன் முறைத்தார். பூனல் போட்டவா கடல் கடந்து பயணிக்க கூடாதுன்னு ஒரு காலத்தில் எங்களை பயமுறுத்துனீங்க. ஆனால் இப்போ உங்களோட வாரிசுகளே கனடாவிலையும் அமெரிக்காவிலையும் ஜெர்மனியிலையும் போடு போடுன்னு போடுறதுகள். ஆனால் இங்கே லோக்கல் சாஸ்திரிகளின் பம்மாத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. அருணாச்சலம் சற்று பயந்து என்னை அங்கிருந்து தள்ளி சென்றான். அருண், இனிமே எல்லாமே நம்ம கையில் தான் இருக்கு. Let's behave smart. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எங்கே தங்கியிருக்காங்க? இங்கே 4 வீடு தள்ளி சப்தகிரின்னு ஒரு லாட்ஜ் இருக்குல்ல, அதில் என்னை உடனே சப்தகிரியில் ட்ராப் பண்ணிட்டு நீ கையோட அந்த கேசவனை சப்தகிரிக்கு இழுத்துக்கிட்டு வா. வரும்போது மறக்காம 2 ஃபுல் பாட்டில் அரிஸ்டோக்ராட் விஸ்கி வாங்கிட்டு வா. நம்ம ஃப்ரெண்ட்ஸோட அவன் எதுக்குடா ட்ரிங்க்ஸ் பண்ணணும்? நான் சொன்னதை செய் ப்ளீஸ். ஃபோனில் பேசி சரஸ்வதியை ரமாதேவியுடன் வந்து இருக்குமாறு பணித்தேன். சப்தகிரி நண்பர்களிடம் நிலைமையை விளக்கினேன். தியாகுவிடம், நம்ம குரூப்ல குடிக்காதவன் நீ ஒருத்தந்தான். ஆனால் இப்போ இங்கே வரப்போற கேசவனை முட்டை முட்டை குடிக்க வைத்து மட்டையாக்கி விட வேண்டியதுதான் உன் பொறுப்பு என்றேன். அடுத்த 40 நிமிடங்களில் அருண் கேசவனுடன் வந்தான். விஸ்கி பாட்டில்களை என்னிடம் ஒப்படைத்தான். ஏதாவது எமர்ஜென்சினா வெளியில ஒரு அம்பாசிடர் கார் டிரைவரோட இருக்கு. சரி, எல்லாத்தையும் மறந்துட்டு நீ நிம்மதியா போய் கல்யாண வேலைகளை கவனி. எங்களுக்கு சைடிஷ் மட்டும் தாராளமா அனுப்பி வை. அருண் தயக்கத்துடன் அங்கிருந்து அகன்றான். கேசவனிடம் நாங்கள் நட்புடன் பழகி நிறைய ஊற்றி கொடுத்தோம். அவனை மாதிரி ஒரு மொடா குடியனை நான் பார்த்ததே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு முழு பாட்டிலை அவனே காலி செய்துவிட்டு மட்டையானான். அப்போது மணி இரவு 1. அவனது மொபைலை பத்திரமாக என்னுடன் எடுத்து வைத்து கொண்டேன். 3 மணி இருக்கும். கேசவனின் மொபைல் சினுங்கியது. உடனே அதை எடுத்தேன். ஹலோ கேசவன். டாக்டர் மேத்யூ. இவிட பாட்டி மரிச்சு போயி. என்னை நான் காட்டிக்கொள்ளவில்லை. டாக்டர் மேற்கொண்டு பேசிய மலையாளம் புரியவில்லை. வெளியே காத்திருந்த காரில் உடனே hospital க்கு சென்றேன். Where is Kesavan? Doctor, அவர் கோயமுத்தூர் ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கிறார். பாட்டியின் நெருங்கிய உறவினர் காலை 4 மணிக்கு லேண்ட் ஆகணும். ஆனால் ஃப்ளைட் ரொம்ப லேட். அவர் வரும் வரை பாடியை லாக்கரில் ப்ரிசர்வ் பண்ணி வைங்க doctor, please. Oh sure, but we will charge you, no problem at all. சப்தகிரிக்கு வந்தேன். யாரிடமும் எதையும் மூச்சு விடவில்லை. அனைவரும் குளித்து ரெடியாகி கல்யாண மண்டபம் சென்றோம். காலை 10 மணிக்கு பெண்ணின் கழுத்தில் 3 முடிச்சுகள் போடப்பட்டன. அருணாச்சலம் நிம்மதி பெருமூச்சு விட்டான். வெயில் உக்கிரமாக தகித்து கொண்டிருந்தது. நான் மட்டும் விறுவிறுவென சப்தகிரிக்கு சென்றேன். அங்கு ஏராளமான வியர்வையில் ஜொல்விட்டு தூங்கிக் கொண்டிருந்த கேசவனை அடித்து எழுப்பினேன். கேசவா, பாட்டி மரிச்சு போயி என்றேன். அவன் அழ ஆரம்பித்தான். வெளியே காத்திருந்த காரில் அவனை திணித்து hospital க்கு அனுப்பி வைத்தேன். முகூர்த்த சாப்பாட்டிற்கு பிறகு நானும் சரஸ்வதியும் நிம்மதியாக மலம்புழா சென்றோம். அன்று இரவே பெங்களூருக்கு ரயில் ஏறினோம். தீட்டாவது சுண்டக்காயாவது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமே ஒரு சில ஊரில் இந்த தீட்டு அப்படி இப்படின்னு பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த பாட்டி இறந்ததுக்கெலாம் கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்கிற தீட்டெல்லாம் ரொம்பவே ஓவர். இதுக்கு தான் நண்பர்கள் வேணுங்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் பண்ணி எப்படியோ அந்த பாட்டி இறந்ததை சொல்லாமல் மறைச்சி இந்த நண்பரோட பொண்ணோட கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டாங்க. ஆனால் இது தப்பு தான், இதெல்லாம் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நல்லது நடக்கணும்னா ஒரு கெட்டதை மறைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Okay okay, thank you, tata, bye.